Dindigul மாவட்ட நந்தினி அக்காவுக்கு vijay அண்ணா நான் வைர நெக்லஸ் போட்டாங்க. அந்த வைரமே vijay அண்ணா நீங்க தானா? 2026ல நீங்க முதல்வராகி இப்ப தளபதி vijay பயிலகத்தை தளபதி vijay பள்ளியா மாத்தி என்ன மாதிரி கஷ்டப்படுற எல்லா குழந்தைகளுக்கும் உதவணும்னா.
அறத்தோடு வாழும் குலத்தோடிதோ தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, பிள்ளை தலைச்சன் இதோ.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுஜிதா. நான் திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து வரேன். நான் தளபதி vijay அண்ணா பயிலகத்துல படிக்கிறேன். எங்க வீட்டுல 2 பொண்ணுங்க. அப்பாவுக்கு உடம்பு நல்லா சரியில்லை. அம்மா கட்டடத்து வேலை பார்க்குறாங்க. எல்லாரும் சொன்னாங்க, நீ எதுக்கு ஸ்கூலுக்கு போற, பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு எதுக்கு, வீட்டுல போய் வேலைக்கு போய் அம்மாவுக்கு உதவலாம்லன்னு சொன்னாங்க. நானும் அவங்க பேச்சு கேட்டு வேலைக்கு போனேன். ஆனா தளபதி vijay பயிலகம் உனக்கான இடம் இது இல்ல, உனக்கான இடம் வேறன்னு சொல்லி எனக்காக ஸ்கூல் ஃபீஸ் கட்டி ஃப்ரீயா டியூஷன் சொல்லி கொடுத்து என்னை இப்ப இந்த மேடையில நிக்க வச்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்ட நந்தினி அக்காவுக்கு vijay அண்ணா நான் வைர நெக்லஸ் போட்டாங்க. அந்த வைரமே vijay அண்ணா நீங்க தானா? உங்களை பார்க்க தானே அங்க இருந்து வந்திருக்கோம். 2026ல நீங்க முதல்வராகி இப்ப தளபதி vijay பயிலகத்தை தளபதி vijay பள்ளியா மாத்தி என்ன மாதிரி கஷ்டப்படுற எல்லா குழந்தைகளுக்கும் உதவணும்னா. Thank you அண்ணா.
அடுத்து தஞ்சாவூர் மாவட்டம் மானம்புச்சாவடி 11.
அனைவருக்கும் வணக்கம். தளபதி அண்ணனுக்கும் வணக்கம். என் பேர் திவ்யதர்ஷினி. நான் தஞ்சாவூர் மாவட்டம் கீழவாசல்லேருந்து வரேன். நான் இப்போ 11th standard தளபதி vijay பயிலகத்தில் படிக்கிறேன். லாஸ்ட் இயர் 10th standard படித்தேன். அப்போ மேக்ஸிமம் மார்க் வந்து 300லேருந்து 350 தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ வந்து டியூஷன் சேரணும்னு நினைக்கும் போது ஃபீஸ்லாம் 500, 1000 அது மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. குடும்ப சூழ்நிலை காரணமாக அந்த ஃபீஸ் கட்ட முடியாதனால நான் வெளியிலலாம் விசாரிச்சப்ப பக்கத்துல சொன்னாங்க, தளபதி vijay பயிலகம்னு கீழே வாசல்ல நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. போய் சேர்ந்துட்டேன். போக போக மார்க்குமே இன்க்ரீஸ் ஆனுச்சு. போன 10th public எக்ஸாம்ல 500க்கு 404 மார்க் எடுத்தேன். அது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட அதிகமான மார்க்கு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பேரண்ட்ஸுக்கும் ரொம்ப சந்தோஷம். அது இதுக்காண்டி வந்து நான் வந்து தளபதி vijay பயிலகத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், தளபதி அண்ணனுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். Thanks.
பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, இனத்தோடு வாழும் குலத்தோடிதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ.
கல்விதான் உங்களை உயர்த்தும், கல்விதான் உங்களின் ஆயுதம். அச்சப்பட வேண்டாம் மதிப்புமிகு பெண்களே, நீங்கள் மதிப்பெண்கள் வாங்குவதற்கு அண்ணன் அவர் இருக்கிறார், உங்களுக்காக துணை இருப்பார்.